திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாக போகிறார். மேஷ ராசியில் இருந்த குரு பகவான், அதாவது குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனகாரகன், காலபுருஷனுக்கு தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கு குரு பகவான் வரப்போகிறார். இந்த குரு பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்துட்டு இருக்கும். இந்த பயிற்சியினுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய ஜோதிட குருமார்களையும் அதே போல் ஆன்மீக குருமார்களையும் வணங்கி இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது மனதால் உண்மையாக எப்படி நாங்கள் ஜோதிடர்கள் குரு பெயர்ச்சி குரு மாறினால் ஒரு ஜாதகருக்கு எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத உங்களுக்கு வெளிப்படையாக நான் சொல்ல போகிறேன். இது நீங்கள் உங்கள் ஜாதக ரீதியாகவே நீங்கள் எடுத்து பார்த்து கொள்ளலாம். உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த இடத்துல குருவினுடைய பார்வை இருக்குது, குரு பகவான் எந்தெந்த இடத்தை பார்க்கின்றார், அவர்களுடைய குருவிற்கு என்னென்ன இடங்கள் சாதகமாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் பார்த்து நீங்களே தெரிந்து கொள்ளும் அளவிற்கு ரொம்பவும் எளிமையான முறையிலும் கொடுக்க போகிறேன். இப்போ பார்த்துட்டிங்கன்னா குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு மாற போகிறார். உங்கள் ஜாதகத்தில் பார்த்துக்கோங்க, நான் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்களில் குருவினுடைய நல்ல பார்வைகள், நல்ல நிலையை சொல்லக்கூடிய ஒரு கட்டம். அதாவது குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்லுவோம். குரு சர்வ தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு கிரகம். எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் அந்த தோஷம் நிவர்த்தியாகும். உங்கள் ஜாதகத்தில் இப்போ தோஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், குரு பார்வை இருக்கும் பொழுது நீங்கள் போய் அந்த தோஷம் நிவர்த்தி பண்ணீங்கன்னா நூறு சதவீதம் அந்த தோஷம் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது உண்மை. பரிகாரமாக இருந்தாலும் சரி, வழிபாடுகளாக இருந்தாலும் சரி, குரு பார்வை இருக்கும் பொழுது அந்த வழிபாடை நீங்கள் செய்யும் பொழுது, அந்த பரிகாரங்கள் செய்யும் பொழுது அந்த முற்றிலும் நூறு சதவீதம் அந்த தோஷம் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. இப்போ மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சகம் மற்றும் மகரம் இந்த ராசிக்கு குருவினுடைய நல்ல தன்மைகள், நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு ராசியாக இருக்குது. இந்த ராசியில் உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போது அந்த கிரகத்துக்கு அந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மையை நிச்சயமாக கொடுக்கும். அந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றார்களோ அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும், அல்லது அந்த உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஒரு சந்தோஷமும் ஒரு உதவிகளும் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பும் உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் ஒவ்வொரு ராசிக்கும் நான் சொல்கிறேன், இது லக்னத்திற்கும் பொருந்தும். அதனால லக்ன ரீதியாகவும் நீங்கள் இதை வந்து வைத்து பார்த்துக்கொள்ளலாம். லக்னத்திற்கு நூறு சதவீதமும் ராசிக்கு எண்பது சதவீதம் நிச்சயமாக பொருத்தமாக இந்த பெயர்ச்சி அமையும். ஏன்னா லக்னம் அப்படிங்கிறது உயிர், ராசி அப்படிங்கிறது உடல். அப்போ உயிர் உடல் ரெண்டுமே உங்களுக்கு நமக்கு வேணும் இல்லையா? அப்போ லக்னத்துக்கும் பார்த்துக்கோங்க, ராசிக்கும் பார்த்துக்கோங்க. அப்போ எந்த மாதிரி இருக்குங்கிறத நீங்கள் ஈக்குவல் பண்ணி பார்க்கும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். அதே போல் ஒரு ஒன்பது கிரகங்கள் இருக்காங்க இல்லைங்களா? இந்த ஒன்பது கிரகத்தில் ஒரு நாலு கிரகத்துக்கு மேலே உங்களுக்கு குரு பார்த்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ச இந்த வருடம் உங்களுக்கு இந்த குரு பயிற்சி மிகுந்த யோகம் உள்ள பயிற்சியாக இருக்கும். அல்லது நாலு கிரகத்திற்கு கீழே, அதாவது மூணு இரண்டு ஒரு கிரகத்தை மட்டும் பார்க்குறாங்க அப்படின்னா மீடியமான பலன் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இல்லைங்க எந்த கிரகத்தையுமே பார்க்கல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் பயப்பட வேண்டியதில்லை. இந்த குரு உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த கெட்ட கட்டத்தை பார்க்கின்றாரோ அதனுடைய தன்மைகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அந்த கிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுக்கும். அந்த கட்டமும் அந்த கட்டத்துக்கு உண்டான பலன்களும் நிச்சயமாக உங்களுக்கு நூறு சதவீதம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தனகாரகன். தனம் அப்படின்னா நம்ம பணம் மட்டும் எடுத்துக்க கூடாது. தனகாரகன் மற்றும் புத்திரக்காரகன் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் உண்டு. புத்திரன்னா குழந்தைன்னு அர்த்தம். நாம் இந்த ரெண்டுக்கு மட்டும் குருவை நம்ம எடுத்துக்க கூடாது. பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, உயர் பதவி, ப்ரமோஷன், கோடீஸ்வர யோகம் எல்லாமே குரு பகவான் தான். ஒரு ஜாதகத்துல குரு நல்லா இருந்துட்டால் அவர் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர். தின தின வருமானம் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது சந்திரன் நல்லா இருக்கணும். இல்லைங்க மாத வருமானம், திடீர் அதிர்ஷ்டங்கள், இதெல்லாமே வந்து சுக்கிரன். மூணு கிரகம் பணத்தை கொடுக்குங்க. சந்திரன், சுக்கிரன், குரு, இவங்க மூணு பேரும் தான் பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். தின வருவாய் சந்திரன், அதே போல திடீர் அதிர்ஷ்டங்கள், மாத வருவாய் எல்லாமே சுக்கிரன். கோடியா கோடி கோடியா சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது குரு தான். அப்போ குரு தான் கோடீஸ்வர யோகத்தை நிச்சயமாக கொடுப்பார். அப்ப இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்துட்டீங்கன்னா ஒரு ஜாதகத்துல நல்லா இருந்துட்டா அவங்க நிச்சயமாக கோடீஸ்வரராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பணத்தை சேர்த்தி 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 வச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பணத்தை பெருக்கி கொண்டே இருக்கிறது தான் குரு பகவான் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. அப்போ குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் நமக்கு பணத்துக்கு மட்டும் இல்லை, சுப நிகழ்ச்சி, குழந்தை, திருமணம், வீட்டில் நடக்கக்கூடிய அனைத்து சந்தோஷங்களும் அவர்தான். ஒரு சுப நிகழ்ச்சி வீட்டில் நடக்குது, அது குரு நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டில் சுப நிகழ்ச்சியே நடக்கும். குரு பார்வை இருக்கும் பொழுது அது நடக்கும். கோச்சார ரீதியாக வருட வருடம் மாறுது இல்லைங்களா? அப்படி மாறி வரும் பொழுதுதான் அந்த குருவினுடைய தன்மையை பொறுத்து தான் அந்த வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடக்கும். அப்போ குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் நம்ம ஜாதகத்துல அனைத்து நன்மைகளும் ஒரு ஜாதகருக்கு நடக்குது அப்படின்னா அந்த குரு நல்லா இருந்தால் மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. அந்த குருவும் உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கணும். திதி சூன்யமாகவோ பாதகமாகவோ பாவ கிரகங்களோட சேர்ந்து ஏதாவது மறைந்தோ கெட்டு போய்விட்டால் அந்த குருவினுடைய வேலை கொஞ்சம் குறையுமே தவிர, தாமதமாகுமே தவிர உங்களுக்கு அவர்களுக்கு உண்டான தன்மையை கொடுத்து விடுவார்கள். இருப்பினும் குரு உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கணும், அதுதான் முற்றிலும் உண்மை. இப்போ கோச்சார ரீதியாக பார்க்கும்பொழுது குரு எப்பொழுதுமே யார் எல்லாருக்குமே நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருப்பாரு. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் அவருடைய பார்வைகள் எப்படி இருக்கு, அவருடைய தன்மைகள் எப்படி இருக்கு, ஒவ்வொரு லக்னத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நாம முழுமையா பார்க்கலாம். மீன ராசிக்குண்டான குரு பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மீன ராசிக்கு குரு பகவான் இரண்டாம் வீட்டிலிருந்து மூன்றாம் வீட்டுக்கு போறார்.
பொதுவாக ராசி அதிபதியும் பத்தாம் அதிபதியும் சொல்லக்கூடிய குரு மறையிறது ஒரு விஷயத்துல நமக்கு நல்லதாக இருந்தாலும் ஒரு விஷயத்துல கொஞ்சம் தாமதம், எதையுமே கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. ஏன்னா ராசி அதிபதி மூன்று பெரிய மறைவு ஸ்தானம் கிடையாது. அப்ப அவர் மறையிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா முயற்சிகளை கொடுப்பார். ஒரு முயற்சிக்கு பல முயற்சிகள் எடுக்கணும் அப்படிங்கிறத உண்மை. ஒரு முயற்சியிலே வெற்றி கிடைக்காது, பல முயற்சிகளுக்கு பின்புதான் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அதே போல இளைய சகோதரர்கள் மூலமாக ஒரு உதவிகள் கிடைக்கும். பொதுவாக மூணுல குரு இருக்கிறது உங்க கையில் தெய்வம் வாசம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது அர்த்தம். உங்க கையில மூன்றாம் இடங்கிறது கைப்பகுதி. அப்போ மூன்றாம் இடத்தில் குரு வரும்பொழுது உங்க கையில குரு அப்படின்னு சொல்லக்கூடிய தனகாரகன் வரும் பொழுது கை நிறைய பணம் சம்பாதிப்பீங்க அப்படிங்கிறதா உண்மை. யாருக்கெல்லாம் மூணுல குரு இருக்கோ அவங்க பாருங்க பணம் எண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க கையில பணம் புழக்கம் இருந்துகிட்டே இருக்கும். பேங்க் வேலையில இருப்பாங்க, ஃபினான்ஸ்ல இருப்பாங்க. பணம் என்ற தொழில் தான் உங்களுக்கு லக்ன ரீதியாகவே மூணுல குரு இருந்தா அமையும். அப்ப அவங்களுக்கு எப்பொழுதுமே பணம் என்றதே ஒரு வேலையா இருக்கும். அல்லது சில்லற காசாவது எடுத்து எண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கையில் காசு இருந்துகிட்டே இருக்கும் அவங்க கையில. மூணில் குரு இருந்தால் எப்பொழுதுமே கையில் பணம் உண்டு, அதுல மாற்றமே இல்லை. அடுத்து இது வந்து பொதுவா சொல்லக்கூடிய ஒரு பலன். மூணுல குரு இருந்தா நிச்சயமா பண வரவு உண்டு அப்படிங்கிறது இந்த வருடம் முழுவதும் உண்டு. இப்போ நாம ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது ஆறு ராசி கட்டத்துல ஒவ்வொரு கிரகங்கள் இருந்தா என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம். பொதுவா உங்களுடைய ஒண்ணு மற்றும் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த ஆறு ராசி கட்டங்கள்ல எங்க இருந்தாலும் பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை அப்படிங்கிறது உண்டு. ஒரு ப்ரொமோஷனோ ஒரு டிரான்ஸ்ஃபர் மூலமாகவோ உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல உங்களுக்கு நல்ல வளர்ச்சி, வருமானம் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார். தொழில நல்ல லாபங்கள், புதிய தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, தொழில் மூலமாக வெற்றி, பல தொழில்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுக்கு இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த ஆறு ராசி கட்டங்கள் எங்கிருந்தாலும் பண வரவு இருந்து கொண்டே இருக்கும். குடும்ப அமைந்தே தீரும். ஏதாவது ஒரு வழிவகையில குடும்பத்தை அமைத்து கொடுத்தே ஆக வேண்டும். உங்க பேச்சுக்கு மரியாதை உண்டு. அடுத்து அவரே ஒன்பதாம் அதிபதியும் ஆகிறதுனால பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள், அப்பா மூலமாக உதவிகள், நல்ல குரு கிடைப்பது, ஒரு குரு மூலமாக உங்களுக்கு வளர்ச்சி கிடைப்பது, தீர்த்த யாத்திரை சென்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், அதே போல கோவில் கட்டுமான பணிகள், மந்திர உபதேசம், குரு உபதேசம் இதெல்லாமே கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அடுத்து அப்பாவுடைய ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். அடுத்து உங்களுக்கு மூணு மற்றும் எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இந்த ஆறு ராசி கட்டங்கள் எங்கிருந்தாலும் முயற்சிகள் கைகூடும், காரிய ஜெயங்கள் உண்டாகும், கண்டங்கள் விலகும். ஏதாவது ஒரு வழிவகையில் உங்களுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு ஆயுள் கண்டமோ அல்லது ஒரு தோஷ நிவர்த்தியோ பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டங்கள் நீங்க செய்யும் பொழுது அது பல மடங்கான தோஷ நிவர்த்தியை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா குரு பார்வை சகல தோஷத்தையும் நிவர்த்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து உங்களுக்கு நாலு மற்றும் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் இந்த ஆறு ராசி கட்டங்கள் எங்கிருந்தாலும் தாய் மூலமாகவும் கணவர் மூலமாகவும் அல்லது மனைவி மூலமாகவும் நண்பர்கள் மூலமாகவும் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். வீடோ மனையோ சொத்துக்களோ வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல ஏழாம் இடம் அப்படிங்கிறது திருமணத்தை சொல்றதுனால திருமண வரன் தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த வருடம் திருமணம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. வியாபாரம் வெற்றியடையும், வியாபாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் இங்க எந்த வீட்டில் இருந்தாலும் சரி கடன் விலகும், நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல மருத்துவரோ நல்ல மருந்துகளோ நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சூரியன் இந்த ஆறு ராசி கட்டங்கள் இருந்தா மட்டும் உங்க மேல ஏதாவது கேஸோ வம்பு வழக்கிலோ இருந்தா மூவ் பண்ணுங்க, இல்லைன்னா பண்ண வேண்டாம், கொஞ்சம் ஏதாவது தள்ளி போறதுக்குண்டான வாய்ப்பு பார்த்துக்கோங்க. அதே போல நல்ல உத்தியோகம், நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு தேர்வுகள், போட்டி தேர்வுகள் எழுதி வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். சித்திகள் சித்தி மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்குண்டான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்னு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் இந்த ஆறு ராசி கட்டங்கள்ல எங்கிருந்தாலும் அதிக லாபங்கள் கிடைக்கும். லாபத்துக்குண்டான விரயங்களும் உண்டு, சுப விரயங்களும் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. தீர்த்த யாத்திரை அல்லது வந்து நீங்க சும்மா ஒரு இன்ப சுற்றுலாவாவது சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். வேலைக்காகவோ படிப்புக்காகவோ ஏதாவது ஒரு வெளிநாடோ வெளியூர் போக வேண்டிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். இரண்டாம் திருமண அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அது மட்டும் இல்லாம பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது நிறைவேறாத ஆசைகள் சொல்றதுனால அது எல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. கடைசியில நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். இந்த ஆறு இடத்துல சனி பகவான் எங்க இருந்தாலும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. அடுத்து அவருடைய பார்வை. அப்போ குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு ஃபர்ஸ்ட் ஏழாம் வீட்டை பார்த்தார். ஏழுனா திருமணம், ஃபர்ஸ்ட் திருமணம் தான். அப்போ சுப நிகழ்ச்சிகள், திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும். பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், அதன் மூலமாக நல்ல லாபங்கள் கிடைக்கும். அடுத்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். அப்போ ஒன்பதாம் வீட்டை பார்க்கும்போது பூர்வீகம், அப்பா சார்ந்த சொத்துக்கள் கிடைப்பது, அப்பா மூலமாக உதவிகள் கிடைப்பது, நல்ல குரு அமைவது, இதெல்லாமே கிடைக்கும். அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா பதினொன்றாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ பதினொன்றாம் இடத்தை லாபஸ்தானத்தை பார்க்கும்பொழுது நீங்க மூணுல குரு இருக்கார், பதினொன்று மூணுனா கைப்பகுதி, பதினொன்னுங்கிறது லாபம். அப்போ நீங்க தொட்ட விஷயங்கள் எல்லாமே லாபம் தான். நீங்க தொட்டது எல்லாமே தொடங்கும், பல மடங்கான வெற்றிகளை கொடுக்கும். நீங்க யாருக்காவது தொழில் தொடங்கி கொடுத்தீங்கனாலும் கூட இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சி அவங்களுக்கு ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. இது எல்லாமே. அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா ராகு கேதுக்கள். நம்ம ராகு கேதுக்களை விட்டுட்டோம். அடுத்தது ராகு கேதுக்கள். ராகு கேதுக்கள் உங்க லக்னத்துக்கு பாருங்க. லக்னத்துக்கு எத் எத்தனாவது இடத்துல ராகு கேதுக்கள் இருக்காங்கன்னு பாருங்க. இந்த ஆறு ராசி கட்டத்துல ராகு கேதுக்கள் இருந்துட்டாங்கன்னா உங்களுக்கு குரு பார்வை அங்க இருக்கும், குருவினுடைய தன்மை இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்போ குரு ராகுவை பார்த்தால் அந் ராகுவுக்குண்டான எந்த பாவகமோ எந்த கட்டமோ உங்களுக்கு என்ன விஷயங்கள் ராகு செய்யறதற்கு வந்திருக்கிறாரோ அதை அதிகப்படுத்தி கொடுப்பார். கேது அதை சார்ந்த கட்டத்தின் சார்ந்த அதனுடைய தன்மைகள் சார்ந்த ஞானத்தை அதிகப்படுத்தி கொடுப்பார். ராகுனா வளர்ச்சி, கேதுனே ஞானத்துக்கு உண்டான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார். அதுல மாற்றமே இல்லை. நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எண்பது சதவீதம் பலிதமாவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு.
அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்தி எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. அதுபடிதான் சிறிது நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.